விஞ்ஞானம் வளர்ந்தாலும் பழமையை விரும்பும் மக்கள் கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த வகையில் ஓலைச்சுவடிகள் போல் திருமண அழைப்பிதழ்கள் மற்றும் விசிட்டிங் கார்டுகளை தயாரித்து அசத்தும் பட்டதாரி இளைஞரை குறித்து தற்போது பார்க்கலாம்.
பட்டப்படிப்புகளை முடித்துவிட்டு கை நிறைய சம்பாதிக்கும் இளைஞர்கள் பலர் மனநிறைவற்ற பணி காரணமாக அவற்றை விடுத்து தமக்கு பிடித்த பணியை நோக்கி நகர்வது அதிகரித்து வருகிறது. அப்படி வங்கி பணியை உதறிவிட்டு விவசாயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர்தான் சாமிநாதன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த இவர் இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாரின் பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்டு விவசாயத்தை நோக்கி நகர்ந்தவர். விவசாயத்தோடு நில்லாமல் பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக பனை ஓலை பொருட்களை தயாரிப்பதில் ஆர்வம் காட்டத் தொடங்கினார்.
நாங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்தோம். பத்து பேர் சேர்ந்து சரிண்ணே நாங்கள் இதை ட்ரைனிங் கொடுங்க, நாங்கள் இதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம் அப்படின்ட்டு சாமியான்ட்டு இளவனேன்ட்டு நாங்கள் பத்து பேரும் பேசினோம். பேசி ட்ரைனிங்க்கு வேலூர்லேருந்து ஒரு அம்மா வந்தாங்க. வந்து எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. நாங்கள் அவங்ககிட்ட முறைப்படி எல்லாமே கற்றுக்கிட்டோம்.
நம்மாழ்வாரின் மரபு சார்ந்த தொழில்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தங்கள் பகுதியில் அதிகமாக உள்ள பனை மரத்தின் மூலம் கிடைக்கும் பனை ஓலையில் கைவினைப் பொருட்களை தயாரிப்பது என முடிவு செய்தார் சாமிநாதன்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட கல்யாண பத்திரிக்கை, தோரணங்கள், மாலைகள் எல்லாமே வந்து நாங்கள் பனை ஓலையில் தான் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்து ரொம்ப பாராட்டினாங்க. இனிஷியலாக வந்து வீட்டில் மா பனை ஓலையில் வந்து என்ன தொழில் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தோம். பட் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்திருந்த எல்லாருமே வந்து இவ்வ அப்போ தான் தெரியும் இவ்வளோ பொருட்கள் வந்து பனை ஓலையில் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது.
பனை ஓலையில் பெட்டிகள், கொட்டான்கள், சோப்பு கவர்கள், பூச்செடிகள் வளர்க்கும் பெட்டிகளை தயாரித்துக் கொண்டிருந்த அவர் பனை ஓலையில் திருமண அழைப்பிதழ்கள், விசிட்டிங் கார்டுகள், திருமணத்துக்கான மாலைகள், பூச்செண்டுகள், மேடை அலங்காரம் என அசத்தத் தொடங்கினார்.
ஓலையில் வந்து எல்லா விதமான கொட்டான்கள், பெட்டிகள், கூடைகள் செய்துட்ருக்கோம். கொட்டான்கள் வந்து நம்ம பேக்கிங் மெட்டீரியல் மாதிரி எதனாலும் அடைச்சி வைக்கிறதுக்காக பயன்படும். கூடைகள் வந்து பூஜை கூடைகள், சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி கூடைகள்லாம் இருக்குது. பெட்டிகள் பார்த்திங்கன்னா எல்லா விதமான வீட்டு தேவைகளுக்கும் பெட்டிகள் நம்ம பிளாஸ்டிக்கை வந்து வெளியேற்றுறதுக்கு எல்லா தேவைகளுக்கும் வந்து பெட்டிகள் வச்சு பயன்படுத்த முடியும்.
அத்தோடு நில்லாமல் கிராமத்தில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் சாமிநாதன். நம் முன்னோர்களின் பயன்பாட்டில் இருந்த பனைப்பொருட்களை தேடி கண்டறிந்து அதையெல்லாம் திரும்பவும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் சாமிநாதனின் பணியை வெகுவாக பாராட்டுகின்றனர் இயற்கை ஆர்வலர்கள். Senthil, news seven Tamil, Usilampatti.